உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2025 செப்டம்பர் மாதம் ஆவணியில் வரக்கூடிய தேய்பிறை panchami, அதனுடைய தேதி, திதி, நேரம், வழிபாட்டு முறைகள் என்ன, விரதம் இருக்கக்கூடிய அந்த நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த முறை நமக்கு தேய்பிறையாக இருக்குது அப்படிங்கிறனால நம்மளுடைய தீரா கடனும் தீர்றதுக்காக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்டங்களும் தீரணும் அப்படின்னாலுமே நம்ம இந்த ஒரு சிறிய வழிபாட்டு முறையை பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பொதுவாகவே varahi வழிபாடு அப்படிங்கும்போதே நம்ம நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை பண்ணோம், அவங்க கையில் எல்லாத்தையுமே நம்ம ஒப்படைச்சிட்டோம், நீ தான் தாயே துணை அப்படின்னு இறங்கிட்டோம் அப்படின்னா கட்டாயமாக அவங்க ஓடோடி வந்து உதவி செய்யக்கூடியவங்க. இந்த முறை நமக்கு தேய்பிறையாக இருக்குது அப்படிங்கிறனால பொதுவாகவே நம்ம செய்யக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகள் நம்ம எப்போ துவங்குறது அந்த நாள் தான் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். இப்போ நம்ம வளர்பிறை அப்படின்னா நான் சுருக்கமாக சொல்கிறேன், நமக்கு வேணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே வளர்பிறையில் நீங்கள் துவங்குனீங்க அப்படின்னா உங்களுக்குரிய அந்த கோரிக்கையை முன்னிறுத்தலாம். அதே மாதிரி நமக்கு வேணாம் அப்படின்னு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி தேய்பிறை நாட்களில் நம்ம செய்யணும். அதாவது நமக்கு வந்து உடல்நல பாதிப்பு ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை நோய்க்கு நீங்கள் ஏதாவது மருந்து எடுத்துக்கிறது ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலுமே நம்ம தேய்பிறையில் துவங்கலாம். அதே மாதிரி ஏதாவது ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை பண்ண போகிறோம் அப்படின்னாலுமே தேய்பிறை சூஸ் பண்ணலாம். அடுத்ததாக வழக்கு விவாதம் ஏதாவது போயிட்டுருக்கு, அதில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னாலுமே இந்த தேய்பிறையை எடுக்கலாம். இப்போ கடன் வாங்குறது மட்டும் இல்லாமல் கடன் கொடுக்கறதுக்கும் வந்து நம்ம தேய்பிறையை சூஸ் பண்ணோம் அப்படின்னா அது தேஞ்சிக்கிட்டே போய் அந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு சுத்தமாகவே இல்லாமல் போயிடும். panchami திதியில் வந்து நம்ம varahi அன்னையை வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு எல்லாத்தையுமே தவிடு பொடியாக்கி நம்ம செய்யக்கூடிய அந்த காரியம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நமக்கு ஒரு வீரியத்தையும் வெற்றியையுமே கண்டிப்பாக நமக்கு varahi அன்னை தந்தருளுவாங்க. varahi அம்மனுக்கு உரிய திசை அப்படின்னு பார்த்தோன்னா வடக்கு திசை. நம்ம வீட்டில் வந்துட்டு படமோ சிலையோ வச்சுருக்கோம் அப்படின்னா ஒன்று கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ வச்சு வழிபாடு பண்ணலாம். அடுத்ததாக varahi அன்னைக்குன்னு உகந்த நிறம் அப்படின்னு பார்த்தோன்னா நீலம், சிகப்பு மற்றும் மஞ்சள் நிறம். அந்த நிறத்தாலான உடை அணிஞ்சிட்டு அன்னைக்கு நாளில் நம்ம விரதம் இருக்கிறோம் அல்ல வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னாலுமே அந்த நிறத்தில் இருக்க உடை அணிஞ்சிக்கலாம். தப்பி தவறியும் கூட கருப்பு நிறம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உட்கார்ந்து நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விரிப்பு ஏதாவது விரிக்கிறோம் அப்படின்னாலுமே கருப்பு நிறம் இருக்கக்கூடாது. ஒருவேளை நம்மளால் தரையில் உட்கார்ந்து அன்னைக்கு வழிபாடு பண்ண முடியலை அப்படிங்கிறவங்களும் இருப்பீங்க இல்லையா, அவங்க உங்களால் நிற்கவும் முடியல தரையிலையும் உட்கார முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா ஒரு சேர் போட்டு உட்காந்து கூட நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஆனால் நமக்கு மேலே தான் சாமி இருக்கணும், நமக்கு கீழே இருக்க மாதிரி என்றைக்குமே வச்சு சாமி அந்த வழிபாடு அப்படிங்கிறத பண்ணக்கூடாது. இப்போ நமக்கு திதி நேரம் எப்போ அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஆவணி மாதம் 26ஆம் தேதி செப்டம்பர் 11 வியாழக்கிழமை மாலை 4:24க்கு ஆரம்பமாகுது. அதே மாதிரி மறுநாள் ஆவணி 27 செப்டம்பர் 12 வெள்ளிக்கிழமை மதியம் 2:01 வரைக்கும் நமக்கு இந்த திதியானது முழுமையாக அமைஞ்சிருக்கு. ஆக இந்த முறை நமக்கு திதி வர்றது வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் பாதி மறுநாள் பாதி அப்படின்னு தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மாலை நேர வழிபாடு நம்ம பண்ணணும் அப்படின்னா வியாழன்கிழமை செப்டம்பர் 11 அன்னைக்கு நம்ம வழிபாடு பண்ணணும். இல்லை பிரம்ம முகூர்த்த வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 12 அன்னைக்கு நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறத பண்ணலாம்.
ஒருவேளை விரதம் இருக்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் இப்படி தான் விரதம் இருக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. varahi அன்னைக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி உங்களால் எப்படி விரதம் இருக்க முடியுமோ அப்படி நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். அதாவது ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ஒரு வேளை சாப்பிடாம அப்படி கூட இருக்கலாம். இல்லைனா 2 வேளை சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பிடாம இருக்கலாம். அதுவும் இல்லைனா பால், பழம், ஜூஸ் அது மட்டும் எடுத்துகிட்டு விரதம் இருக்கலாம். தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு இருக்கலாம். ஆக மொத்தம் நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய அந்த தினங்களில் வந்துட்டு ரொம்பவும் பாடி டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி எவ்வளோக்குள்ள குடிக்க முடியுமோ குடிச்சிக்கணும். ஏன்னா நம்ம விரத நாட்களில் அன்னைக்குன்னு நமக்கு வேலையும் நிறையா இருக்கும். வீடு தொடச்சி சாமி படம்லாம் சுத்தம் பண்ணி பூஜை அறை சுத்தம் பண்ணி அதோட விரதமும் இருக்கிறோம் அப்படிங்கும்போது உடல் சீக்கிரமாக சோர்வடைஞ்சிரும் இல்லையா? அதனால் தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ குடிக்கிறீங்களோ அந்த தலைவலி அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்படி தண்ணி குறைஞ்சிச்சு அப்படின்னாலே நமக்கு அந்த உடல் உபாதைகளும் வர ஆரம்பிச்சிரும். அதனால் வழிபாட்டில் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. இப்போ ஒருவேளை முதல் முறையாக நீங்கள் இப்போ தான் துவங்குறீங்க அப்படின்னா அந்த 8 கரங்களை உடைய varahi அன்னை வழிபடுறதுக்கு தொடர்ந்து 8 panjami நீங்கள் வழிபாடு பண்ணணும். அது நம்ம வளர்பிறையா தேய்பிறையா அப்படிங்கிறத நம்ம கோரிக்கையை பொறுத்து நம்ம சூஸ் பண்ணுறது தான் கணக்கே தவிர தொடர்ந்து வரக்கூடிய எல்லா வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமிக்குமே நம்ம வழிபாட்டை பண்ணலாம். ஒருவேளை பெண்கள் இடையிலேயே வந்துட்டு மாதவிலக்கு காரணமாக நம்மளால் அது தவறுது அப்படின்னா நமக்கான அந்த வேண்டுதல் எதுவும் தடைப்பட்டுருமோ அப்படின்லாம் நீங்கள் எதுவும் இது பண்ணாதீங்க. நமக்கு அந்த ஒரு இதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தொடர்ந்து வரக்கூடிய எல்லா பஞ்சமிக்குமே எடுத்துக்கலாம். ஏன்னா இது இயற்கை தரக்கூடியது, அதனால எந்த இதுவுமே கிடையாது. அதனால நீங்கள் மனசு போட்டு உழப்பிக்க வேண்டாம். அடுத்ததாக நம்ம varahi அன்னைக்கு வந்து கட்டாயமாக தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். அது நீங்கள் வீட்டில் பண்ணாலும் சரி கோவிலில் பண்ணாலும் சரி தாராளமாக ஏற்றி வழிபாடு பண்ணலாம். இப்போ வீட்டில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் படமோ சிலையோ வச்சுருந்தீங்கன்னா பண்ணலாம். ரெண்டுமே இல்லை அப்படின்னா இது ஒரு அம்பாளுக்குன்னு ஒரு அகல் விளக்கை மட்டும் வச்சுட்டு அதை ஏற்றி வச்சு அம்பாள் அதில் இருக்கதான் நினச்சி நீங்கள் வழிபாட்டு முறைகளும் மேற்கொள்ளலாம். கோவிலில் போகிறீங்க அப்படின்னா கோவிலில் எந்த டைமில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத முன்னாடியே கேட்டுட்டு பண்ணுங்கள். அதே மாதிரி தேங்காய் தீபத்துக்குன்னு தேங்காய் வாங்கும்போது நல்லதாக பார்த்து வாங்குங்க. சாமிக்குன்னு நம்ம உடைக்கும் போது அது நல்ல நிலைமையில் இருக்கணும் இல்லையா? உங்களுக்கு வாங்க தெரியல அப்படின்னா கடையில் கேட்டாது நல்லபடியாக வாங்கிக்கோங்க. அடுத்ததாக இந்த தேங்காய் தீபம் இருக்கு இல்லையா, அது எப்படி ஏற்றணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒரு முனி வாழையில எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் பச்சரிசியை பரப்பிட்டு தேங்காய் ரெண்டாக உடச்சி, தேங்காய்க்கு மஞ்சள் பூசுகிற பழக்கம் இருக்குன்னா ஃபுல்லாகவே நீங்கள் மஞ்சளை பூசி மேலேயும் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மேலே மட்டும் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அதை பச்சரிசி மேலே வச்சுருங்க. இதில் வந்துட்டு நம்ம போட வேண்டியது என்னென்னு பார்த்தோன்னா வீட்டில் நீங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா நல்லெண்ணெய், நெய், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், இது மூணில் ஏதாவது ஒன்று ஊற்றி ஏற்றுங்க. இல்லை கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா இலுப்ப எண்ணெய் வாங்கி ஊற்றி வழிபாடு பண்ணுங்கள். வீட்டில் வந்துட்டு ஏன் ஏற்றக்கூடாது அப்படின்னா அதுக்கு 2 காரணம் இருக்குது. ஒன்று வந்து இலுப்ப எண்ணெய் ஆலயத்தில் மட்டும்தான் ஏற்றி வழிபாடு பண்ணுறதுக்கு உகந்தது. ரெண்டாவது என்னென்னா நம்ம வீட்டில் வச்சு செய்யக்கூடிய எல்லா பொருட்களுமே திரும்ப நைவேத்திய பிரசாதமாக நம்ம உபயோகிச்சுக்கலாம். அப்போ அந்த தேங்காயில் இலுப்ப எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா கசப்பு தன்மை ஏறிடும். அதை திரும்ப நம்ம சைவ சமையலுக்கு கூட பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி அதை வச்சிருக்க எல்லாத்தையுமே பச்சரிசியாக இருக்கட்டும் தேங்காயாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே நீங்கள் காய்கறிகள்லாம் வச்சு பண்ணுவீங்களே அது எல்லாத்தையுமே சைவ சமையலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ அம்பாளுக்கு வைக்கக்கூடிய நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது பூமிக்கு அடியில் விளையக்கூடிய எல்லா கிழங்கு வகைகள், காய்கறிகள், நிலக்கடலை இதெல்லாமே வச்சு வழிபாடு பண்ணலாம். இப்போ இந்த தேங்காய் தீபத்துக்கு கூட இந்த வச்சு வழிபாடு பண்ண வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னா வெத்தலைப்பாக்கு வச்சுக்கோங்க, ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க, ஒரு விரலி மஞ்சள் வச்சுக்கோங்க, 2 வாழைப்பழம் வச்சுக்கோங்க. இது கூடவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய 2 உருளைக்கிழங்கு, 2 கேரட்டு இந்த மாதிரி எதையாவது வச்சு வழிபாடு பண்ணோம் அப்படின்னாலுமே அம்பாள் மனசார அதை ஏற்றுக்குவாங்க. இப்போ தேங்காய் தீபத்துக்கு இது இந்த முறைகள். தேங்காய் தீபத்துக்கு கூடவே பஞ்சதீப விளக்கு அப்படிங்கிறது கட்டாயமாக ஏற்றணும். ஏன்னா panchami நாயகி அதில் தான் வந்து அமர்வாங்க அப்படிங்கிறது ஐதீகமாகவே இருக்குது. அப்படிங்கிறனால அந்த பஞ்சதீப விளக்குனா 5 முகம் கொண்ட குத்து விளக்கோ இல்லை 5 முகம் கொண்ட அகல் விளக்கோ இல்லை தனித்தனி அகலோ கூட வச்சு ஏற்றலாம். நம்ம இந்த முறை வந்துட்டு நமக்கு தேய்பிறையாக இருக்குது அப்படிங்கிறனால இந்த பஞ்சதீப விளக்கு ஏற்றுறதோட தனியாக வந்துட்டு நம்ம உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா இந்த உப்பு தீபம் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி நமக்கு வெள்ளிக்கிழமையும் panchami அமைஞ்சிருக்கு. அந்த நாட்களில் ஏற்றணும் அப்படின்னா ரொம்பவும் சிறப்பான பலனை கொடுக்கும், சகல ஐஸ்வர்யத்தையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த உப்பு தீபத்துக்கு நமக்கு 3 அகல் விளக்கு தேவைப்படுது. ஒரு சின்ன தாம்பூலத்தட்டு எடுத்து அதில் வச்சுக்கோங்க. அது எவர் சில்வர் இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. அது மண் தட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல. அதில் கீழே இருக்க அகலில் வந்து எல்லா அகலுக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கீழே அகலில் ஃபுல்லாக உப்பை நிரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே உள்ள அகலில் 2 அட்சதை போட்டுக்கோங்க, 2 அரிசி. அதுக்கும் மேலே உள்ள அகலில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றலாம். இதுக்கு வந்து நம்ம வெள்ளை திரி பயன்படுத்திக்கலாம். ஆனால் தேங்காய் தீபத்துக்கு வந்து சிகப்பு திரி பயன்படுத்திக்கோங்க. சிகப்பு திரி அவங்கள்ட்ட இல்லை, அப்போதைக்கு கைவசம் இல்லை அப்படின்னா அதில் குங்குமத்தை தடவி கூட நீங்கள் முன்னாடியே செஞ்சு வச்சிருந்து அதுக்கப்புறமா அதை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா கடைகளில் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி முறைகளில் பண்ணணும். ஸோ அந்த உப்பு தீபத்துக்கும் மலர்கள்லாம் வச்சு நீங்கள் அதை ஏற்றி வழிபாடு பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அது எந்த தீபமாக இருந்தாலும் ஒரு 1.5 மணி நேரம் எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மலை ஏற்றிக்கலாம். ஸோ இந்த உப்பு தீபத்தை என்ன பண்ணணும்னா மறுநாள் வந்துட்டு வெள்ளிக்கிழமை, இப்போ நீங்கள் வியாழக்கிழமை பண்ணுறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை எடுக்காதீங்க. வெள்ளிக்கிழமை பண்ணுறீங்க அப்படின்னா மறுநாள் கூட எடுத்துக்கலாம், இல்லை 3ஆம் நாள் கூட எடுத்து அதை வந்துட்டு ஓடுற தண்ணியிலையோ இல்லை செடிங்களுக்கு கீழேயோ கரைசி விட்டுருங்க. அதை கரைசும் போதே நீங்கள் என்ன பிரச்சனைக்காக வழிபாடு பண்ணியிருக்கீங்களோ அந்த கஷ்டங்களோ அந்த பிரச்சனையும் வந்துட்டு இந்த உப்பு கரையிற மாதிரியே கரைஞ்சி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை கரைச்சி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன முறைகளில் நம்ம வந்துட்டு இந்த முக்கிய நாட்களில் நம்ம varahi அன்னை வழிபாடு பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்துக்கு முக்கிய நாட்களில் நம்ம முழு நம்பிக்கையோடு பண்ணோம் அப்படின்னாலுமே அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு சிறப்பானதாகவே கிடைக்கும். இதே மாதிரி varahi அன்னைக்கு வந்துட்டு எப்போ நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னாலும் குங்கும அர்ச்சனை அப்படிங்கிறது தவறாமல் பண்ணுங்கள். ஏன்னா குங்கும அர்ச்சனை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அம்பாள் சீக்கிரமாக மனம் குளிர்ந்து நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. அம்பாளுடைய பெயர்களை சொல்லி 108 முறை போற்றி போற்றின்னு சொல்லி கூட நீங்கள் அந்த குங்கும அர்ச்சனையை பண்ணலாம். அதை எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே நீங்கள் இட்டுக்கலாம். அதே மாதிரி அன்னைக்கு நல்ல varahi அன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தோன்னா, om shiyamalaya vidhmahe halahasthaya dheemahi dhanno varahi prachodayath. இந்த ஸ்லோகத்தை வந்துட்டு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லலாம். குறைஞ்சது 11லேருந்து 108 முறை வரைக்கும் சொல்லி நீங்கள் அந்த வழிபாட்டு முறைகளை பண்ணலாம். இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை உங்களுக்கு சொல்கிறதுக்கு வாய்க்கு வரலை அப்படின்னா அம்பாளுடைய 12 நாமங்கள் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லி கூட நீங்கள் 108 முறை சொல்லலாம். அதுலேயும் வார்த்தாளி அப்படிங்கிற பேர் அம்பாளுக்கு ரொம்பவும் உகந்தது, அவங்களுக்கு பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க. அதை சொல்லி கூட நீங்கள் வார்த்தாளி போற்றி, ஓம் varahi போற்றி அப்படி சொல்லி கூட நீங்கள் உங்களோட வழிபாட்டு முறைகளை பண்ணலாம்.
எவ்வளவு எளிய முறையில் உங்களால் பண்ண முடிஞ்சது அப்படின்னாலுமே பண்ணுங்கள். அம்பாள் கட்டாயமாக நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை அப்படிங்கிறது நேர்மையானதாக இருக்கணும். நம்ம காட்டுற அன்பு வந்துட்டு உள்ளன்பும் அதுவும் வந்துட்டு உண்மையானதாக அம்பாள் மேலே நம்ம காட்டி நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்கள். கட்டாயமாக நடந்தேறும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு நம்மளோட சேனலையும் subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.